அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்பதிவில் இராமலிங்கர் வள்ளலார் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு இராமலிங்கர் வள்ளலார். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். இது என்ன இராமலிங்கர் வள்ளலார் எனும் தலைப்பு? இருவரும் ஒருவர்தானே என்றால், ஆம், சரியே, இருவரும் ஒருவர்தான். அதாவது இராமலிங்கரை சைவ சமய பெருமையையெல்லாம் உலகருக்கு அருளி அருளச் செய்து பின்னர் சுத்த சன்மார்க்க நெறியை அருளி விளக்கச் செய்தார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். இது தருணம் இராமலிங்கரையும் திருவருட்பிரகாச வள்ளலாரையும் கண்டோம். இராமலிங்கர் சைவ சமயம் பற்றி சைவப் பெரியாரை குருவாய்க் கொண்டு சைவ முத்தி நிலை கண்டவர். அவரை அந்நிலையில் களவாது அருட்பெருஞ்சோதியர் தடுத்து ஆட்கொண்டார். இது நம் கண்முன் கண்ட அனுபவம்.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரிய பரம்பர பராபரனைக் கண்டும், தோன்றிய உலகறிந்த வேதமெல்லாம் உதித்து ஒடுங்கும் பராபரம் கண்டும் அங்கு கலவாது, எல்லா சமய மத வேதங்களும் முடிவு கண்ட நிலையை பூர்வமாக்கி, இதுகாறும் எவரும் காணா உத்தரத்தை குருதுரியம் எனக் கண்டு, சுத்த சிவ துரியாதீதத்தை அருட்பெரும் ஜோதி எனக் கண்டு, அதனைக் காட்டியது தனிப்பெரும் கருணை எனக் கண்டு, அருட்பெரும் ஜோதி நிலையே சித்தி நிலையம் எனக் கண்டார்கள். அந்நிலை பெற்றவரே திருவருட்பிரகாசர். சுத்த சிவதுரிய சிதம்பரத்தை பூர்வம் எனக் கண்டு, சுத்த சிவதுரியத்தைக் கடந்து உத்தர ஞான சிதம்பரம் எனப் பெற்றார்கள். பூர்வத்தை ஏழு திரைகளாய் திரை அகற்றி உத்தரத்தில் அருட்பெரும் ஜோதி காணும் நிலையே குருதுரியம். இதனை விளக்கும் நிலையே சத்திய ஞானசபை. அதனை பெற்ற நிலையே திரைகள் அற்ற அருட்பெரும் ஜோதி சித்தி வளாகம். அதனை அறியாத மூடரெல்லாம் ஊன்றிய மாமர எனும் தனிப்பெரும் கருணை விளக்கத்தை ஜாதி சமய மத வேதிகள் தங்கள் வேதங்களில் புகுத்திக் கொண்டு வள்ளலைக் காட்டாது மறைக்கின்றனர். அவர்களின் வேத வழிகள் அங்கு செல்லாது என அறிந்திலர். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.